இந்த கால வேளைக்காக ஆண்டவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆண்டவரின் நாமத்துக்கு மகிமையாய் இந்த இடம் கட்டப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தெய்வீக வார்த்தையை இந்த இடத்துல பதித்து இந்த வீடுகளை கட்டி அருமையான இந்த குடும்பத்தார் ஆண்டவரை சந்தோஷமாய் வாழ அனுக்கிரகம் செய்யும். இந்த கால வேளையில நான் உம்முடைய ஊழியக்காரன் ஜெபம் பண்ணுகிறேன். அருமையான ஆண்டவரே, உம்முடைய ஊழியக்காரர் ஜோசப் அவங்க செய்கிற இந்த வேலையுடைய பகுதியில எந்த தடையும் வராதபடிக்கு ஆண்டவரே கிருபையாய் நீர் பாதுகாத்து ஆண்டவரே அனுகூலமான வாசலை திறந்து இவைகளெல்லாம் கட்டி தீர்க்க அந்த சாமோடைக்கு கொடுக்கக்கூடிய வேண்டிய பணங்களை கொடுக்க ஆண்டவரே உதவி செய்யும். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாய் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபம் பண்றோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராவது சங்கீதம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானுடைய நாமத்தினால இந்த பூமியை ஆசீர்வதித்து, இந்த ஆண்டவரை இடத்தை ஆசீர்வதித்து, இந்த ஆண்டவரை ஒவ்வொரு வீட்டையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து இப்பொழுது நான் ஜெபம் பண்றேன். ஆண்டவருடைய பிரசனம் இது மேல் தங்குவதாக. ஆமென். அண்ணா நீங்க வைங்க, நீங்க வைங்க.
இது இது போடணும்ல.
ஆ ரைட், சாந்து சாந்து போடுங்க. ரைட், இயேசுவே எனக்கு ஸ்தோத்திரம். ரைட்
இயேசு ரத்தம்.
ரைட், thanks அண்ணா. உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி நாங்கள் இந்த இடத்தை ஆசீர்வதித்து ஆண்டவருடைய பிரசனம் தங்குவதற்காக இந்த இடத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். செல்வி அக்கா வைங்க. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பாரிசத்தில் உனக்கு நிழலாய் இருக்கிறார். பகலின் வெயிலாகிலும் இரவின் நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி இந்த இடத்துக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷ வல்லமையிலிருந்து என் ஆண்டவர் விடுவித்து இயேசுவின் நாமத்தில் பாதுகாப்பீராக. தேவ தூதருடைய அனுக்கிரகமான கரம் இந்த இடத்தில் இருப்பதாக. என் ஆண்டவர் இந்த இடத்தில் நிழலாய் இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதல் கொண்டு என்றென்றைக்கு காப்பார். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி இந்த இடத்தை இயேசு ரத்தத்தினால பரிசுத்தப்படுத்துகிறோம். இயேசு ரத்தத்தை நாலா பக்கமும் நாங்கள் தெளிக்கிறோம். ஆண்டவருடைய சர்வ வல்லமை இதன் மேல் வெளிப்படுவதாக. பண ஒத்தாசைகள், மனித ஒத்தாசைகள் இயேசுவின் நாமத்தினால உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்றோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
சங்கீதம் நூற்றி பதினஞ்சாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன கர்த்தருடைய ஆசீர்வாதம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானுடைய நாமத்தினால இது மேல் தங்குவதாக. ஆமென்.
ஆமென்.
ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா என்று சொன்ன வார்த்தையின்படி அவருடைய கிருபை என்றென்றைக்கும் இந்த பூமியில சமாதானத்தின் உடன்படிக்கையாய் இருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
ஆமென்.
ஆமென். அண்ணா வைங்க.
நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி நித்தமும் தேடக்கூடிய தேவனுடைய வாசஸ்தலமாக இருப்பதாக என்று சொல்லி இதை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமென். சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி இந்த இடத்துல இருக்கிற எல்லாரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த இடத்துல இருக்கும்போது சுகம் உண்டாகணும். இந்த இடத்துல இருக்கும்போது ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் தங்கும்படியாக ஜெபம் பண்றோம். இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை இந்த இடத்துல தெளிக்கிறது மாத்திரமல்ல, ஏசப்பா இந்த இடத்துல வேலை செய்யும்போது வேலை செய்கிற ஒவ்வொருவர் மேலே ஆண்டவருடைய பாதுகாப்பு இருக்கும்படியாக ஜெபம் பண்றோம். விசேஷமா ஜோசப் பாஸ்டருக்காக ஸ்தோத்திரம், அவருடைய குடும்பத்துக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே காண்பதில்லை என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி, ஒரு வழியாய் வருகிறவன் ஏழு வழியாய் ஓடுவான் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவானவர் ஆண்டவருடைய தயவில ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவ கிருபையிலும் மனித தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி மகன் விருத்தி அடைய வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்றோம். இந்த இடத்துடைய வேலையை செய்யும்போது மகனுக்கு கடந்த நாட்கள்ல வந்த கண்ணீரின் அனுபவம், வேதனையின் அனுபவம், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், தூக்கமில்லாத அனுபவங்கள், பண நெருக்கடிகள், மக்களுடைய ஏளனமான பேச்சு, இவைகளுக்கெல்லாம் ஆண்டவரே அருமையான தேவ மனுஷனை ஊழியக்காரரை ஆண்டவரை விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த இடத்துல யார் யார் உண்மையோடு உத்தமத்தோடு ஆண்டவரை வேலை செய்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொரு குடும்பங்களும் சுகித்திருப்பதாக இயேசுவின் நாமத்தினால். யார் யார் இவர் கைகளில் பணத்தை கொடுத்தாரோ ஆண்டவரை வாங்கினாங்களோ அவங்களுக்கெல்லாம் சரியான நேரத்தில் இந்த வீடை கட்டி கொடுக்க என் ஆண்டவர் உதவி செய்யும். எல்லா தேவைகளையும் என் ஆண்டவர் சந்திப்பீராக. அவர் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, இங்க காமிக்கிறீங்கப்பா, தன் காலத்தில் தன் கனியை தந்து இலைவிதிராத மரத்தை போல இருப்பார்.
வாய் நாடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தன் காலத்தில் இந்த காலத்தில் இவருடைய குடும்பமும் இங்கு வாழப்போற குடும்பமும் சுகித்திருக்கிற ஆசீர்வதிக்கிற தேவ பிரசன்னம் தங்குவதாக மனமாற நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபம் பண்றோம். மனமாற ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொன்னீரே, அந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்து கனத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதியும். ஜனத்தால ஆண்டவர் அரசு உயர் அதிகாரிகள்னால கிராமத்து நபர்களால அங்கீகரிக்கப்பட்ட தேவ மனுஷனாய் நீர் கரத்தில் எடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.